Purananuru padal. கலம் தொடா மகளிர். பாடியவர்: பொன் முடியார். திணை: நொச்சி. துறை: குதிரை மறம். பருத்தி வேலிச் சீறூர் மன்னன் உழுத்ததர் உண்ட ஒய்நடைப் புரவி கடல்மண்டு தோணியின் படைமுகம் போழ நெய்மிதி அருந்திய கொய்சுவல் எருத்தின் தண்ணடை மன்னர் தாருடைப் புரவி அணங்கு உடை முருகன் கோட்டத்துக் கலம் தொடா மகளிரின் இகழ்ந்துநின் றவ்வே. இரண்டு சிற்றூர் மன்னர்களுக்கு இடையே போர். இருவரும் குதிரை மீது வந்து போரிட்டனர். ஒருவன் பருத்திச்செடி வேலியாக விளங்கும் சீறூர் மன்னன். அவன் குதிரை உழுந்து சக்கையை உண்டு வளர்ந்தது. மற்றொருவன் தண்ணடை நன்செய்நிலம் அரசன். இவன் குதிரை நெய் ஊற்றி மிதித்த சோற்றினை தின்று வளர்ந்தது. பிடரி மயிர் கத்திரிக்கப்பட்டு அழகிய தோற்றம் கொண்டது. மாலையிட்டு அழகு செய்யப்பட்டது. உழுந்து அதர் தின்ற குதிரை போரிடுவோரை விலக்கிக் கொண்டு பாய்ந்தது. நெய்ச்சோறு தின்ற குதிரை அதனை தொடக்கூட செய்யாமல் ஒதுங்கி நின்றது. குதிரை மீது வந்த மன்னர்கள் இவ்வாறு போரிட்டனர். எப்படி ஒதுங்கி நின்றது? மாதவிடாய் காலத்தில் சமையல் செய்யாமல் ஓய்ந்திருக்கும் மகளிர் முருகன் கோயிலுக்குள் நுழையாமல் அதன் வெளிப்புறம் நின்று வழிபடுவது போல நெய்ச்சோறு தின்ற குதிரை ஒதுங்கி நின்றது. இரு சிற்றூர் மன்னர்களுக்கு இடையே போர் மூண்டது. பருத்தி வேலி சூழ்ந்த ஊரின் மன்னன் உளுந்து சக்கை தின்ற குதிரையில் வந்தான். நன்செய் நில மன்னனோ நெய் சோறு தின்ற அலங்கரிக்கப்பட்ட குதிரையில் வந்தான். உளுந்து குதிரை வீரத்துடன் பாய்ந்தது. ஆனால் நெய் சோற்று குதிரையோ மாதவிடாய் காலத்தில் பெண்கள் ஒதுங்கி நிற்பது போல போரைத் தொடாமல் ஒதுங்கியது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.